கையை நொண்டி கை மாதிரி வச்சுட்டு இருக்க.
வைக்கிறேன்.
நல்லா வீடியோ க்ளோஸ் அப்படி.
வைங்க வைங்க. ஆ
ம்.
என்ன பண்ணு?
ட்ரை ஆகிற வரையும் பண்ணிகிட்டே இருக்கணுமா?
ஆமாம், ஆ பண்ணலாமா? உள்ள வச்சிடலாமா சிஸ்டர்?
கையை ஏன்டி இந்த கை பெண்டாது?
ஆட்டாதீங்க ஆட்டாதீங்க, சைடில் வைக்காதீங்க.
கை எதுக்கு பெண்டாது? உனக்கு புரியவே இல்லை.
பெண்டா இல்லை.
அப்புறம்
கடைசி வரைக்கும் தொடல இல்லை, கொஞ்சம் உள்ள வச்சா நல்லா இருக்கும்.
ஆ இல்லை இல்லை, உள்ள வைக்கல. கடைசியும் தொடலை. நான் தொடலை, இவர் தொடுறாரான்னு தெரியல.
இல்லை இல்லை, என்னோட டச் ஆகுது.
ம், ஏன் டச் ஆகல?
உன் கையை நொண்டி மாதிரி வரப்போது பாரு. உன் கை இப்போ சாதான் போகிறேன் பாரு. இந்த கை எதுக்கு இப்படி பெண்டு பண்ணேன்னு தெரில எனக்கு. இப்படி வச்சுருந்தா எப்படி சேர்ந்த மாதிரி வைக்க முடியும்?
எப்படி நான் வைக்கணும் இப்போ?
தயவு செஞ்சு ஓடி போயிரு ஒழுங்கா.
ஆட்டிடாதீங்க உள்ள.
ஆ ஆட்டல.
செட் ஆகுது, செட் ஆகுது. எதுவும் பண்ணிடாதீங்க, ஆட்டாதீங்க.
ஆட்டாத, கொன்றுவேன்.
அப்படியே பக்கெட்டோட மூடி எடுத்துகிட்டு போயிருவீங்களா வீட்டுக்கு?
அவங்க இப்பயே பாட்டி திறந்து பார்ப்பாங்க.
இப்போ நான் உள்ள போட்டுட்டு ஒரு 1 ஹவர் கழிச்சு ஓப்பன் பண்ணிடலாம்.
அப்படியா?
நீ ஒழுங்கா பண்ணாலே ஃபோன் பண்ணி கூப்பிட, மறுபடியும் வந்து பண்ணி கொடுக்கணும்.
இல்லை இல்லை, இது கரெக்டாக தான் வந்திருக்கும்.
புரியல எனக்கு.
சொல்றேன்.
நான் ஊரை பக்கம் போயிடுறேன். நான் ஈவினிங் போயிட்டு அங்கே போய் எடுத்துக்கலாம் நம்ம.
ஆ நான் யார் கூட?
ஆமாம், ஏன் பாவம் அவங்கள கஷ்டப்படுத்தி? நான் தான், நீ ஸ்கூட்டி எடுத்துகிட்டு வந்துடு.
ஆமா, இப்படியே விட்டுறணுமா?
இல்லை இல்லை,
சிமெண்ட்டை மட்டும் பாட்டு
யாரு கையை பாதியை வெட்டி எடுத்துட்டு நான் பாதி வெளில போயிடுவேன்.
சிமெண்ட்டை வச்சு பூசிக்கிட்டு. ஆக மொத்தம் நீ வீட்டில் இருக்க மாட்ட.
கண்டிப்பாக ஆஃபீஸ் போகணும்ல, ஒத்த கையில் லேப்டாப் யூஸ் பண்ணி போகணும்.
நீ என் மேலே சோறு சாயாதடா, வெயிட்டா இருக்கு.
ஆட்டாதுல.
நீ என் தாத்தா, நான் எப்படி ஆட்ட முடியும்?
கை வலிக்குதா கொஞ்சம்?
இல்லை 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 இல்லை, சும்மா உங்களுக்கு இருக்க வச்சுருந்தேன்.
இல்லை, நீ என் கையை போட்டு நசுக்கிட்ட. அதனால வந்து நான் அசிங்கமாக தான் என் கை வரப்போகுது. வந்து பாருங்க சிஸ்டர், இப்படி பிடிக்கிறாரு அப்படின்னா ஒரு ரொமான்டிக்காக அப்படி பிடிக்கணும். ஏன்
ம்.
போட்டு அழுத்த
அமுக்க கூடாது? மனுஷன் மாடு மாதிரியா பிடிக்கிற? மாடு தூக்குனாங்கயிறு பிடிக்கிற மாதிரி.
நசுக்குடா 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 நசுக்கு.
இது வந்து இந்த இது ஃபுல்லாக பண்ணி முடிச்சதுக்கப்புறம், எல்லாம் செட் பண்ணதுக்கப்புறம் இந்த இதை குடிக்க அவ்வளோ பிடிக்கும். இதே வந்து ஜஸ்மி நானும் கசக்கி வீடே ஆக்கி வச்சிருக்கோம்.
நான் சொல்லவா?
ஆ
ஒரு இந்த மாதிரி பக்கெட்டுக்குள்ள ஒன்று இது மாதிரி ஃபில் பண்ணி பெரிய பக்கெட் பேரல்ல நீ போய் உள்ளே உட்காந்துரு, அப்படியே அதை வச்சு எடுத்துட்டு
ஆ
போற வீட்டுல எல்லாரும் இப்பதான் சொல்றாங்க, பெரிய இதெல்லாம் போட்டு உட்காந்து அப்படியே உடம்பு வந்துடும் அப்படின்னு.
போய். அப்படியா? ஆமாம், அப்படியே வந்துடும். அப்படியே ஒன்று மாதிரி பெயிண்ட் பண்ணிட்டு, இல்லைன்னா நான் உட்காந்துக்கிறேன், நீ கட்டி அடிக்கடி என்ன மாதிரியே ஒருத்தர் வேணும், வீடியோ எடுக்க வேணும், அந்த பொம்மையை வச்சுக்க.
அதை வச்சு அதை வச்சு என்ன பண்ணுவ? உன்ன மாதிரியே அவன் வீடியோ எடுக்கணும். பொம்மை வச்சு என்ன பண்றது? நான் உன்ன மாதிரியே வீடியோ எடுத்தா பரவாயில்ல, ரொம்ப வச்சு என்ன பண்றது நான்?
அந்த மாதிரி பொம்மையை வச்சுக்க. என் மேலே உங்க கோவத்தெல்லாம் பொம்மையை திட்டிடு. நான் வந்ததுக்கப்புறம் என்கிட்ட அன்பா பேசுது. எப்படி கரெக்டாக இருக்குமா?
நல்லா பண்ணீங்க.
வீட்டுக்குள்ளே வச்சுட்டு
ரொம்ப திரும்ப பேசாதீங்க, பேசினா நல்லா இருக்கும்.
ஆ திரும்ப பேச சண்டை போடலாம். நீ கையை போட்டு அமுக்கி வலிக்குதுடா கை.
ஆமா,
ஏன்டா அவ்வளோ டைட்டாக பிடிக்கிற? ஒரு ரொமான்டிக்கே ரொமான்ஸ்டே உனக்கு வரலடா.
எப்படி
ஷிட்.
எடுத்துருமா சார்?
ஒன்றும் இல்லை, ரெண்டு கை கையில் காற்று போகும்.
ஆமா ஆமா,
காற்று போகும்போது ஒரு சவுண்ட் வரும். நீ இப்படி போட்டா
யாராச்சும் ஒருத்தவங்க
எப்படி பண்ண சார்?
எனக்கு காற்று வந்துடும்.
பொறுமையா பொறுமையாவே இருங்க சிஸ்டர்.
இல்லை இல்லை, ரொம்ப எடுத்துறேன்.
விடு.
நீ எடுக்கிறது.
பேராசிட்டமால்.
ஏதோ சவுண்ட் வருது, காற்று வருது. ம். ஏய், பொறுமையாக எடு பாண்டியா.
ஒருத்தர் ஒருத்தர் எடுங்க.
பாண்டியா, நீ ஃபஸ்ட் எடுக்கிறியா?
நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம். ஏ, பிஞ்சிரும் போல, உள்ள பிஞ்சிருச்சு போல.
எப்படி?
அது ஒன்றும் இல்லை, அது வந்து தண்ணியில் இருக்கும்ல.
ஏ, பியுது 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 பியுது.
பொறுமையாக பொறுமையா
ஐயோ ஐயோ, பிஞ்சிருச்சு.
பொறுமையாக எடுங்க.
ஏ, பிஞ்சிரும்டா.
என் கை பெரிய கை.
சித்தி நடுவில் இருக்கிறது வரதான் செய்யும் அது.
உள்ளுக்குள்ள இருக்கிறது தான். என்ன உள்ள எட்டி பாக்குற? பப்பா தெரியுறாருன்னு பாக்குறியா உள்ளார?
எடுக்கும் போது ஏதோ ஒரு இடத்துல நகத்தை அப்படியே போட்டு இப்படி பிச்சிட்டேன், இது பண்ணிட்டேன்.
நீ என்ன யாரதான் நேரத்தை போட்டு பிக்கல, அதையும் பிடிச்சிட்டியா? ஒரு பைக்ல அதையும் வச்சு.